திருவாசகப் பாடல். பூசுவதும் வெண்ணீறு பூண்பதுவும் பொங்கரவும் பேசுவதும் திருவாயால் மறைபோலும் காணேடி. பூசுவதும் பேசுவதும் பூண்பதுவும் கொண்டென்னை ஈசனவன் எவ்வுயிர்க்கும் இயல்பான் சாழலோ. இதனுடைய அர்த்தத்தை பார்ப்போம். பூசுவது வெண்ணீரு, அணிவது பாம்பு, பேசுவது வேதம், உங்கள் தெய்வத்தின் தன்மை இருந்தபடி என்னேடி என்று புத்தன் வினாவ, பூசுவது பூண்பது பேசுவது என்னும் இவற்றை கொண்டு உனக்காகும் காரியம் ஒன்றுமில்லை. அந்த பரமசிவன் எல்லா உயிர்களுக்கும் தக்க பயன் அளிப்பவனாய் இருக்கின்றான் என்று ஊமைப்பெண் விடை சொன்னாள். மீண்டும் அந்த பாடலை கூறுகிறேன். பூசுவதும் வெண்ணீரு பூண்பதும் பொங்கரமும் பேசுவதும் திருவாயால் மறைபோலும் காணேடி. பூசுவதும் பேசுவதும் பூண்பதும் கொண்டென்னை ஈசனவன் எவ்வுயிர்க்கும் இயல்பான சாழலோ.